வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான ஒரு கோச் வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே சொல்கிறேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க, ஈச்சர் கோச் வேன். ரெண்டாயிரத்துக்கு இருபதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கரூர் ஜெயா கோச்சில் வந்து வண்டியை ரீபால் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வண்டியை பார்க்கும்போதே தெரியும், வண்டி பாடி ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், வண்டி அந்த உள்கட்டமைப்பாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே வந்து ஒரிஜினலு, தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். உண்மையுமே வண்டி சவுண்டு குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சுங்க. பிஎஸ் ஃபோர் மாடல்ன்றனால அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த சவுண்டேவும். ரெண்டாவது இந்த வண்டி மைலேஜ் வந்து நல்லா தரும்னா, ஹீல்ஸ் போட்டாலும் சரி, இல்லை ஏசி போட்டு ஓட்டினாலுமே பிஎஸ் ஃபோர் வந்து நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில் இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா சிவகாசி தான் வரணும். வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா பத்து மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு பத்து மாதம் லைவில் வந்துடுங்க. வண்டியோட டேக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதுன்றதுனால லைஃப் டேக்ஸ் வந்துடும். பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வண்டிக்குள்ளே அதே மாதிரி மேலே அந்த நியான் லைட்டாக இருக்கட்டும், மேலே நேம் போர்டு லைட்டாக இருக்கட்டும், எல்லாமே இப்போ இருக்க வண்டி ஓனர் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா புதுசாக பேட்ரி போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே டிவியுமே ஐம்பது இன்ச்சுக்கு ஒன் ப்ளஸில் வந்து ஸ்மார்ட் டிவி போட்டிருக்கேண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஓவராலாக லுக்குமே சூப்பராக இருக்குங்க.
வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா மூணு ஓனரில் இருக்குங்க.
வண்டியில் அது மாதிரி எந்த ஒரு வேலையுமே கிடையாதுண்ணா, தரமாக இருக்குண்ணா, எல்லா வேலையும் நானே பார்த்து வச்சுருக்கேண்ணா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாருங்க. உண்மையிலுமே பெயிண்டிங் எல்லாமே ரொம்ப நீட்டாக சிம்பிளாக இருக்குது. இதுதான் கேபினு, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்த சீட்டை பற்றி சொல்லி ஆகணும். எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த சீட்டு கலரே வந்து அவ்வளோ தரமாக இருந்துச்சு. ரெண்டு சப்பு கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் ஒரு ஸ்மோக்கர் வந்துடும், மேலே லேசரு, இது ஃப்ரண்டில் இருக்க இந்த டிவி, அப்பல்சர் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்ததுங்க. தேவையான அளவுக்கு லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. மேலும் இந்த வண்டி எப்படி இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. முப்பத்தி மூணு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் ஓட்டினா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க.